இவர் கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவர் கிளம்பக்கம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு நாலு பேர் இவர் சிதம்பரம் பஸ் அதாவது பண்டுட்டி வழியா போ சிதம்பரம் பஸ்ஸில் நாலு பேர் ஏத்தி விட்டு லாஸ்ட் சீட்ல உட்கார வச்சு கண்டக்டர் கிட்ட சொல்லிட்டு போறாங்க பண்டிக்ட்ல இவர் இறக்கி விட்டாங்க நாலு ரோட்ல அதுக்கப்புறம் அவராக வீட்டுக்கு போய்ப்பாருன்னு ஆனா அந்த கண்டக்டர் என்ன பண்ணிருக்கான் திண்டிவனம் வந்த உடனே நான் கொஞ்சம் பஸ் நடுவில் உட்காந்துருந்தேன் திண்டிவனம் வந்ததும் பண்டுட்டி வந்துட்டு சொல்லி என்ன இறக்கி விட்டுருக்கான் ஆளு அந்த ஆளு பேசும்போது கவனிக்கல ஹெட்ஃபோன் போட்டிருந்தேன் அதுக்கப்புறம் என்னடா சொல்லிட்டு சவுண்டு கே திரும்பி பார்த்தா அவர் வந்து இறக்கிட்டு இருக்காரு படிக்கல அந்த பன்னூட்டி வந்து இறங்கிட்டுனு அந்த கண்டக்டர் சண்டை போடலாம் டைம் இல்லை ஏன்னா அவர் கீழே இறங்கி போயிட்டு இருக்காரு ரோட்ல எங்கேயாவது போயிட போறாருன்னு நான் இறங்கி ஓடி போய் அவரை வந்து பிடிச்சி கும்பகோணம் பஸ்ல ஏற்றி அதே போல ஹாஸ்ட்டில் உக்கார வச்சு டிக்கெட் எடுத்து அதை அங்கே கூட்டணும் அந்த பன்னுட்டில வந்து விட்டேன் இந்த கண்டக்டர் என்ன பண்ணிருக்கணும் கிலாம்பக்கத்தில் ஏற்றி விடும் போதே அவருன்னு சொல்லிருக்கணும் அவர் எந்த யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணல இப்போ உக்காந்துட்டு வர மாதிரி தான் லாஸ்ட் சீட்ல உட்காந்துட்டு அப்படியே சாந்தி தூங்கி தான் வந்தாரு அவரு யாரும் துந்தரம் பண்ணல பஸ்ஸும் தான் வந்தது இந்த டிக்கெட்ல இருப்பாங்க இதான் அந்த பஸ் நம்பரு இதை வந்து இந்த போக்குவரத்துக்கு தெரியுறது போல ஷேர் பண்ணி அவன் வந்து நாலு பெண்ணை யாரையுமே இந்த மாதிரி இறக்கூட கூடாது இப்போ அவனை நம்பி எல்லாம் ஏத்தி விட்டு போறாங்க இப்போ இறக்கி விட்டு போனானே அந்த இடத்துல நான் இருந்தோம் அந்த ஊர்ல இறங்கி அவர் கரெக்டாக விட்டோம் இப்போ அந்த இடத்துல யாருமே இல்லன்னா அவர் என்ன பண்ணிருப்பாரு எங்க அடிபட்டு இறந்துருப்பாரு இல்லன்னா காணாமம்பியிருப்பாரு தேடி இருந்திருப்பாங்க ஒன்னு நீ அங்கேயே இறக்கி இறக்கூட்டணும் அவரை ஏத்திருக்கூடாது அதாவது யாரு எந்த தொந்தரவு பண்ணல அமைதான தூங்கி தானே வந்தாரு எதுக்கு நீ இந்த மாதிரி பண்ணணும் நாலு பண்ண அந்த ஆள் யாரையுமே வேற யாருக்கும் எந்த பாதிப்பு வராம அந்த ஆள் மேல கடும் நடவடிக்கை எடுக்கும்படி இது எல்லாரும் ஷேர் பண்ணுங்க